வணக்கம் அவர்களே. இந்த வீடியோல முக்கியமான ஒரு விடயத்த பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணத்தில யாழ் வைத்தியசாலையில ஒரு முக்கியமான ஒரு செய்தி ஒன்று சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. வவுனியாவை சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து விபத்தில சிக்கி யாழ் மருத்துவமனைக்கு வந்து ஆஸ்பத்திரிக்கு அவசர சிகிச்சை பிரிவுக்கு வந்து மாற்றப்பட்டிருந்தார். அதுக்கு பிறகு வந்து அவர் அங்க படிப்படியா வந்து மூளைச்சாவு அடைந்திருந்திருக்கிறார். அந்த நிலையில தான் அவருடைய 2 சிறுநீரகங்களும் அவருடைய பெற்றோருடைய அனுமதியோட தானம் செய்யப்பட்டிருக்கிறது. அது உடனடியாகவே யாழ்ப்பாணத்து சத்திர சிகிச்சை குழாமின் உதவியோட தேவைப்படுற 2 பேருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருப்பதாக பொருத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது எல்லாமே வெற்றிகரமாக முடிக்கப்பட்டிருக்கிறது. அதோட என்ன, அதுக்கு பிறகு இந்த சத்திர சிகிச்சை செய்த அந்த வைத்தியர் குழாம் உயிரில ஏற்கனவே உடலிருந்து தானம் செய்த அந்த இளைஞருடைய பூத உடலுக்கு தங்களுடைய ஒரு அக வணக்கத்தையும், நன்றியையும் வந்து தெரிவித்திருந்தார்கள். இதுதான் இந்த சம்பவம் வந்து நடைபெற்றது. இந்த சம்பவத்த வந்து சத்தியமூர்த்தி டாக்டர் வந்து தன்னுடைய முகப்புத்தகத்தில வந்து போட்டிருந்தார். நேற்று இரவு நாங்க அத பார்த்தோம். அது சம்பந்தமா தான் இதுல வீடியோல கதைக்க போறோம். 2 விஷயம் தான். என்னன்னு சொல்லி சொன்னா, நாங்க சாதாரணமா செத்துட்டோம்னு சொல்லி சொன்னா யாராயும் இருக்கலாம். எல்லாருக்கும் சாவு இருக்குது. செத்துட்டோம்னு சொல்லி சொன்னால் ஒரு கட்டத்தில மண்ணுக்கு தான் போக போகுது. இல்ல சொன்னா நெருப்பு சாப்பிட போகுது. அப்படி இருக்கைக்க நாங்கள் சரியான முறையில யோசிச்சா, இன்னும் 2 உயிரோ, இல்ல 1 உயிரையோ வந்து காப்பாத்தக்கூடிய மாரியோ, இல்ல அவர்களுடைய வாழ்க்கைய நீடிக்கக்கூடிய மாரி ஒரு விடயம் வந்து இங்க இருக்குது. இலங்கைய பொறுத்தவரைக்குமே அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் வடக்கு தமிழர்கள் வாழ்ற பிரதேசங்கள பொறுத்தவரைக்குமே வந்து, இந்த உறுப்புகள தானம் செய்றது அப்படின்றது வந்து சரியான குறைவென்று கூட சொல்லலாம். ஆனால் மற்ற பக்கம் பார்த்தா அந்த உறுப்புகள் தேவைப்படுற ஆட்களுடைய எண்ணிக்கை வந்து உண்மையில அதிகம் என்றே சொல்லிக்கொள்ளலாம். இப்படி இல்லாமல் போய் இறக்கிறவர்கள் கூட பலர் வந்து இருக்கிறார்கள். பலர் லட்சக்கணக்கில் கூட சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கைக்க இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்து கட்டாயம் எல்லாருக்கும் அநேகமானவர்கள்ட்ட வரணும். எல்லாரும் இத விரும்ப போறது இல்ல. சிலருக்கு மத பிரச்சனைகள் இருக்கலாம். சில நம்பிக்கைகள் இருக்கலாம். சில பயங்கள் இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இங்க வந்து மனித நேயம் அப்படின்றது முக்கியம். அது காரணம் என்னன்னா, உங்களோட தனிப்பட்ட நம்பிக்கைகளா, இல்ல மதம் சார் நம்பிக்கைகளா, இல்ல வேறு நம்பிக்கைகள் எல்லாத்துக்கும் தாண்டித்தான் இந்த மனித நேயம்ன்றது இருக்குது. இன்னொரு உயிர் காக்கிறத விட ஒரு பெரிய விஷயத்த எந்த ஒரு மதமோ வேறு எந்த இதுவுமே சொல்லேல. அதுபோல நீங்க அத பயமில்லாமல் செய்து கொள்ளலாம். அதேபோல இன்னொரு இன்னொரு விடயம் இருக்குது என்ன சொன்னா, வைத்தியர்களும் வந்து இது சம்பந்தமாக வந்து ஓரளவுக்கு விழிப்புணர்வு இங்கே ஏற்படுத்தப்படைக்க தான், இது சம்பந்தமான விடயங்கள் வந்து இன்னும் அதிகமாக மக்கள் மத்தியில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. காரணம், மக்கள பொறுத்தவரைக்கும் வந்து அவர்கள் வைத்தியர்கள் அதிகமாக நம்பக்கூடிய ஒரு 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 கட்டத்தில் தான் இருக்கிறார்கள். அதேபோல இன்னொரு பக்கம் இருக்குன்னு சொன்னா, மக்கள் வந்து அவர்கள் எல்லாமே வந்து அவர்களா நினைச்சு செய்றது. அவர் தங்கனவர்கள ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்துக்கு வந்து சரியான நேரத்தில, சரியான விதத்தில ஒரு இத குடுக்கிக்க தான், ஒரு விழிப்புணர்வை குடுக்கிக்க தான் வந்து அது வந்து வேலை செய்யும். அத தொடர்ச்சியா குடுத்து கொண்டு போய்க்கு தான், அது தொடர்ச்சியாக வந்து ஒரு ஒரு இடத்துக்குள்ள நிக்கும். அதன் மூலம் பல உயிர்கள வந்து காப்பாற்றி கொள்ளலாம். அப்ப அப்படி ஒரு விஷயத்த செய்யக்க தான் ஒரு சமுதாயம் வந்து செழிப்பான ஒரு சமுதாயமா இருக்கும். அதாவது என்ன என்ன இங்க குடுக்கல் வாங்கல் இருக்குது. இப்ப உங்களுக்கு தெரியும் ஒரு சமுதாயம் வந்து எப்ப வளமா மாறும்னு சொல்லி சொன்னால், நாங்கள் எங்களுக்குள்ள ஏதாவது குடுக்கல் வாங்கல்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கதான். அது வந்து ஒரு உண்மையா அப்பதான் அந்த சமுதாயம் என்றே சொல்லலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னா என்ன, அது 1,00,000 பேரோ 2,00,000 பேரோ சேர்ந்து தனிநபர்கள் சேர்ந்து விரும்பியும் விரும்பாமலும் இதுக்குள்ள இருந்து கொண்டு அடுத்தவன பார்த்து முகத்த பார்த்து முறைச்சு கொண்டு திரியிற மாரி தான் இருக்கும். அது சமுதாயம் ஒன்றும் சொல்லிடாது, இனம் ஒன்றும் சொல்லிடாது. வேற எது ஒன்றும் சொல்லில்ல. அது வெறும் கும்பல் என்று தான் சொல்லிக் கொள்ளணும். அப்ப அப்படி ஒரு வாழ்க்கைய வந்து அது காட்டுக்குள்ள வாழ்ந்த காலம். இப்ப நாடு நாகரிகம் என்றெல்லாம் வந்துட்டோம். அப்ப அதுக்கேத்த முறையில வாழ்றது தான் புத்திசாலித்தனம். முடிந்தவர்கள் வந்து மனதில வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா நீங்க ஒண்ணு செய்யிக்க அது உங்களுக்கு நாளைக்கு உங்கள்ட இன்னொரு ஆளுக்கு வந்து அது திருப்பி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்கோ, இல்ல உங்களோட குடும்பத்துக்குள்ளயோ, இல்ல உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகோ வந்து திருப்பி வர்றதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அது அப்படித்தான் இருக்கும். நான் என்ன செய்றோமோ அது எங்களுக்கு வரும். அந்த வகையில அந்த இளைஞரோட குடும்பம், அதாவது 27 வயது அந்த இளைஞருக்கு. அவருடைய அந்த குடும்பம் எடுத்த முடிவு அப்படின்றது வந்து உண்மையில சிறந்த முடிவு. இந்த இந்த அந்த பக்குவம் வந்து எல்லாருக்கும் இருக்குமான்னு கேட்டா இல்ல. அந்த பக்குவத்துக்கே ஒரு தலை வணங்கல போட்டுக்கொள்ளலாம். இதுதான் தகவல். நன்றி.